இரவோடு இரவாக 13 14 நாட்களாக அறவழியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களை இத்தனை அடக்குமுறையை ஏவி, இத்தனை காவல்துறையை குவித்து அவங்கள இழுத்துட்டு போறதுக்கான தேவை என்ன வந்தது? இந்த திராவிட மாடலின் பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டா, அவங்களுக்கு காசு பிரச்சனை இல்லை. இந்த எளிய மக்களுடன் எந்த விதமான பாகுபாடும் பார்க்காமல் அவர்களின் உரிமைக்காக அனைத்து தரப்பட்ட மக்களும் போய் உட்கார்ந்து அவங்க கூட போராடினாங்க. அவர்களின் போராட்டம் நாளுக்கு நாள் வலுப்பெற்றுட்டே இருக்கிறதுங்கிறது தான் இந்த திராவிட மாடலின் பிரச்சனை. சாதி பார்க்காம, மதம் பார்க்காம, மொழி பார்க்காம, இனம் பார்க்காம அவர்களை மக்களாக பார்த்து அவர்களின் உணர்வுகளை மதித்து சக மனிதர்கள் அவங்களுடைய போராட்டத்துக்கு போய் உட்கார்ந்து அவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து அவங்களுடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி அனைவரும் போராடினதுதான் இந்த திராவிட மாடலின் பிரச்சனை. ஏன்னா 13 நாட்கள் கடந்து இந்த அடக்குமுறை ஏவணுன்ற எண்ணம் எங்கிருந்து வந்தது? எவ்வளவு பெரிய சனாதனவாதிகள் இந்த திராவிட மாடல் அரசாங்கம். கேட்டா நாங்க சமூக நீதி பேசுவாங்க, நாங்க சாதியை ஒழிச்சு தள்ளிட்டோம்னு பேசுவாங்க. இதே குப்பை அள்ளுற மக்கள்னு சொல்றீங்களே, இதே குப்பைக்காரங்க உட்காந்து தானே சோறு கூட உட்காந்து தானே சோறு தின்னீங்க, டீ குடிச்சிங்க. அன்னைக்கு நான் காணொலி வெளியிட்டேன், அப்ப கூட என்னை அத்தனை பேர் விமர்சிச்சாங்க. மக்கள் கூட தானே உட்காந்து டீ குடிச்சாரு, என்ன ஏலின் கூட உட்காந்து டீ குடிச்சிட்டாரு, ஏன் இவ்வளவு அதை பிம்பப்படுத்துறீங்கன்னு கேட்டப்போ என்னை விமர்சனம் செய்த மக்களை இப்ப பாத்துக்கோங்க. இந்த மக்களை பார்த்தா அவங்களுக்குலாம் அருவருப்பு, அவங்களுடைய வாக்கு வேணும், ஓட்டு வேணும். ஏய், இந்த மக்கள் வாக்கு செலுத்தி கொடுத்ததுதான் இன்னைக்கு நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அதிகாரம். இந்த மக்கள் உழைத்து வெம்பாடுபட்டு உழைச்சு ரத்தத்தை வேர்வையா சிந்தி வரி செலுத்தக்கூடிய பணம் தான் உங்களுடைய சம்பளம். இந்த புரிதல் ஏன் மக்கள் கிட்ட இல்ல, ஏன் மக்களுக்கு தெரியாதுல்ல? என் மக்களுக்கு இவங்க கட்டுற வரி பணத்துலதான் நீ சம்பளம் எடுத்து உன் குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்குதுன்றது என் மக்களுக்கு தெரியாதுல்ல? அதுதான் இதற்கான விழிப்புணர்வை தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து இந்த களத்துல வச்சுக்கிட்டே இருக்கோம். இது அனைத்திற்குமான எதிர்வினையை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் சந்திக்கும் வர்ற தேர்தல். இந்த பாவம்ல உங்களுக்கு சும்மா விடுமாய்யா? பாவம், அத்தனை பெண்களின் கண்ணீர் சும்மா விடுமா உங்களை?